ஈரோடு இடைத்தேர்தல் திமுக கூட்டணி சார்பில் வேட்பாளர் திமுக வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்காரு.
ஈரோடு இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வி சி சந்திரகுமார் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கின்றார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணியின் சார்பாக அவர் களத்திலே போட்டியிடுகிறார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக முழு ஆதரவு அளிப்பதோடு மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்காக, அதிகப்படியான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெறுவதற்காக எங்களுடைய பொறுப்பாளர்கள் மொத்த கட்சியும் அங்கே பணியாற்றும். அதற்கான தேர்தல் பணிக்குழுவை எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் கரூர் சக்தி நடராஜ் அவர்கள் தலைமையிலே அறிவித்திருக்கின்றோம். உடனடியாக அங்கு பணியை துவங்கப் போகின்றோம். நாளைய தினம் வேட்பாளரை எங்களுடைய பொறுப்பாளர்களுக்கு, நிர்வாகிகளுக்கு அறிமுகப்படுத்த இருக்கின்றேன். ஆனால் எங்களுடைய வேட்பாளர் வி சி சந்திரகுமார் அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் என்பதிலே எந்த சந்தேகமும் கிடையாது.
சார், இதை வந்து தி அதிமுக சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்படலையே, எப்படி பாக்குறீங்க
அது அவர்களுடைய கட்சி பிரச்சனை. அவர்கள் நிறுத்தவில்லை என்பதை பற்றி நாம் கருத்து தெரிவிக்க முடியாது. கள நிலவரங்களை தெரிந்து கொண்டு அவர்கள் தவிர்த்திருக்கலாம்.
சார்?
சார், மதுரை தூத்து
இப்ப ஈரோடுனாவே அது வந்து பெரியார் மண் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு சீமான் வந்து தொடர்ந்து பெரியாரை வந்து ஒரு இழிவான முறையில அவ அவமரியாதையோட பேசி வருகிறார். இப்ப இந்த தேர்தலில் சீமான் வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அது எதிரொலிக்குமா?
ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்கிறது. மறைந்த பெரியவர்களை கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. மக்கள் அனைத்தையும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். தேர்தல் நேரத்திலே எதையாவது சொல்லி வாக்குகளை அதிகப்படுத்தலாம் என்று நினைப்பது மக்களுக்கும் தெரியும். இவ்வளவு நாள் இல்லாமல் இப்போது அவர் சொல்லி இருக்கிறார் என்று சொன்னால் இந்த இடைத்தேர்தலை கருத்திலே கொண்டு அவர் பேசுகிறார் என்று அர்த்தம். எதிர்வாக்குகள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்வாக்குகளை முழுமையாக அவர் பெற வேண்டும் என்பதற்காக அதை பேசுகிறார் என்று நினைக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு மக்களை அப்படியெல்லாம் ஏமாற்ற முடியாது. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை அவர்கள் முடிவு செய்து வாக்களிக்கிறார்கள். ஆனால் அவர்களை திசை திருப்ப முடியாது.
சார் அஹ், மதுரை தூத்துக்குடி புதிய ரயில்வே திட்டம் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது வந்து தமிழக அரசு தான் காரணம் அப்படின்னு மத்திய அமைச்சர் வந்து ரயில்வே அமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
எதை வைத்து மத்திய அமைச்சர் சொன்னார் என்று எனக்கு தெரியவில்லை.
அது என்னவென்று முழுமையாக தெரிந்தபின் தான் அதை பற்றி கருத்து கூற முடியும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை வருகின்ற திட்டங்களை வேண்டாம் என்று சொல்லுபவர்கள் நாம் அல்ல. அப்படி இருக்கும் பொழுது எதை வைத்து அவர் சொன்னார் என்று எனக்கு புரியவில்லை. முழுமையாக தெரிந்து கொண்டு சொன்னார்.
சார், டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததான் இது ரத்து செய்யப்பட்டதற்கான காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
டங்ஸ்டன் சுரங்கம்
தான் வாங்கி ப்ளே பண்ணு.
நான் முதலமைச்சராக இருக்கிற வரை விடமாட்டேன் என்று தமிழக முதலமைச்சர் மிக தெளிவாக நேற்றைய தினம் கூட சட்டமன்றத்திலே பேசியிருக்கிறார்.
பின்னாடி வா.
இரண்டு முறை அதை பற்றி மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார். ஆனால் அந்த மக்கள் பயப்பட வேண்டிய அந்த அவசியம் கிடையாது. டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே வருவதற்கான வாய்ப்பு கிடையாது. அந்த டங்ஸ்டன் இவர்கள் எடுக்க முடிவு செய்திருக்கிற இடம் என்பது சமண முனிவர்கள் அந்த காலத்திலே வாழ்ந்த இடம். பல்வேறு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட கோயில்கள், மற்ற மதங்களை சார்ந்த வழிபடுகின்ற இடங்களும் அங்கே இருந்திருக்கின்றன. ஆனால் மக்கள் முழுமையாக எதிர்க்கிறார்கள். டங்ஸ்டன் சுரங்கம் அங்கே வருவதற்கு வாய்ப்பு கிடையாது.
சார், நீங்க சட்டப்பேரவையில பங்கேற்றீங்க. முதல் நாள் அன்னைக்கே தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணித்து ஆளுநர் வெளியேறினாரு. அதுக்கு கண்டனங்கள் வந்து பல்வேறு வகையில் எழுந்தன. ஆனா அதிமுகவை பொறுத்தவரை கண்டனம் தெரிவிக்கல. எப்படி பாக்குறீங்க சார்?
ஆளுநர் செய்ததை ஒவ்வொரு தமிழனும் கண்டித்துத்தான் ஆக வேண்டும். கண்டிக்காமல் இருந்தால் அவர்கள் ஏதோ உள்நோக்கத்தோடு இருக்கிறார்கள் என்று அர்த்தம். தமிழ்தாய் வாழ்த்து என்பது நாமெல்லாம் சிறு குழந்தையாக இருக்கும் போதிலிருந்தே பாடி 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 தமிழ்தாயை வாழ்த்திய பாடல் அது. அப்படிப்பட்ட பாடலை ஆளுநர் அவமதிக்கிறார், புறக்கணிக்கிறார். அதை கண்டித்துத்தான் ஆக வேண்டும். தவறான ஒரு கருத்தை சொல்லி அவர் வெளியேறுகிறார், தேசிய கீதம் வாசிக்கவில்லை என்று. நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்ற மரபுப்படி ஆரம்பத்திலே தமிழ்தாய் வாழ்த்தும் முடிவிலே தேசிய கீதமும் வாசிப்பதை வழக்கமாக நூறாண்டு காலமாக வைத்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த நிலையில் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர் வெளியேறியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கவர்னர் அவர்கள் செய்ய வேண்டிய வேலையை விட்டு அத்தனை வேலைகளையும் செய்கிறார். பல பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் இல்லாமல் இருக்கிறது. ஒரு பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தர் இல்லை என்று சொன்னால் அந்த பல்கலைக்கழகம் எப்படி நடக்கும்? துணைவேந்தர் இல்லாத காலத்துக்கு காரணத்தினால் பல்வேறு உயர் பொறுப்புகளுக்கு நிர்வாகிகள் நியமிக்கப்படாமல் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சூழலில் மாணவர்களுடைய படிப்பு கேள்விக்குறியாகி இருக்கிறது. அதற்கு ஆளுநர் தான் காரணம். ஆனால் அவர் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.